9, 10, 11,
அதுக்குள்ள கிடந்தாலும் கிடக்கு, எடுத்துட்டு வா. பாருத பாரு, அங்கே கிடக்குது பார்த்தியா? இன்னும் கிடக்கு பாரு. அந்த பக்கம் பூந்து பாரு, அந்த பக்கம் அந்த பேட்சில் பாரு.
13, 14, 15, 15, 16, 17, 17,
என்ன கருவேப்பழம் செடி நேர் பாரு, அது பின்னுக்கு. நீ ரொம்ப
பாருங்க, வேணா பாருங்க.
பயம் மரத்துக்கு போற சுத்தினாரா? பயம் நல்லா வளர்த்து வச்சிருக்கிறியான்னு கேட்குறா. கோயில்ல
10, 11,
இது
ஆ
12, 13, 14, 15, 16, 17,
அது இன்னும் வளர்ந்துட்டு பெருசா பொங்கலுக்கு வந்த
16.
18, 19,
அதில் 19 தான் இருக்குதாம்மா. அங்கே பாரு.
மறுபடியும் 19க்கு வந்துட்டாங்க.
இரு, நான் எண்ணி தரேன்.
மறுபடியும் முதல்ல இருந்து
ஒரு காயில் போய் எடுத்து கீழே அந்த பையன் பக்கெட் இருக்குல்ல, அந்த பக்கெட் கிட்ட இருக்கும் பாரு, ரெண்டு காயம் எடுத்துட்டு வா.
மேல இருக்கு. அங்க பாருங்க, அது பழுத்தது புச்சுப்பா.
எடுக்க முடியாதாம்மா, குச்சி சிறுசாதான் இருக்கு நம்மள்ட்ட.
அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே பீஸ் அவுட் ஆகிட்டார் என் மன்னவர். இதுக்கு மேலே அவருக்கு ஸ்ட்ரென்த்தே கிடையாது. காலையில் எந்திரிச்சிலேருந்து ரொட்டினா ஒரே ஒர்க்கு தான். இங்கேருந்து ஹரிபரியாக கிளம்பி கோவிலுக்கு போயிட்டு, அங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டு, அங்கே போய் எலுமிச்சம்பழம் சும்மா விளாட்டு போல் குழந்தைங்க எடுத்து விளாண்டுட்டு இருந்தாங்க. பிஞ்சு பொறிச்சிட்டு பரவாயில்லையே நிறையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பொறிக்க ஆரம்பித்தவங்க தான். டைம் போனதே தெரியல. கட கட கடன்னு மணி 4 ஆயிடுச்சு. நாங்கள் 1:15 தானே இருக்கோம்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக டைம் வந்து போய்கிட்டு இருந்தோம். அப்புறம் தான் தெரியும் மணி 4 அப்படின்ட்டு. வர வழியில் இன்னொரு பிளான் வேறு இருந்துச்சு, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு. இங்கேயே இவ்வளோ டைம் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு பொரிச்ச எலுமிச்சம்பழத்தை எல்லாத்தையுமே ஆளுக்கு பாதியாக பிரிச்சுட்டோங்க. அத்தை வந்து கடைக்கு கொஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு அவங்களுக்கு கொஞ்சம் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பரவாயில்ல, எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு 3 மந்த்துக்கிட்டேயே நான் வச்சுப்பேன், ஸ்டோர் பண்ணிப்பேன். அப்புறம் இடையில அத்தை வந்தாங்கனாலும் பொரிச்சிட்டு வருவாங்க. அதனால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அப்புறம் நிலவு காலில் கட் பண்ணி எலுமிச்சம்பழம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து யூஸ் ஆகும். இங்கெல்லாம் ஒரு எலுமிச்சம்பழம் 10 ரூபாயின்னு சொல்கிறாங்க. அவங்கள குறை சொல்லலை, இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் காசு கொடுத்து வாங்கணும். லெமன் ரைஸ் செஞ்சுக்கலாம், லெமன் ஊறுகாய் செய்யலாம், நிறைய இருக்குது. ஊறுகாய் செய்கிற அளவுக்குலாம் டைம் இல்லை. அப்படியே கிளம்பியாச்சுங்க. நைட் ஆயிடுச்சு வீட்டுக்கு வரும்போது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.